எப்படிதான் அவங்க இதெல்லாம் அஃபோர்ட் பண்றாங்களோ?
கொஞ்சம் கஷ்டம்தான் இல்ல? நிறைய பில்ஸ், ஜீரோ சேவிங்ஸ், ட்ரீம் வெக்கேஷனுக்கு ஒரு பிளான் கூட இல்ல. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி ஃபண்ட்ஸை பத்தி யோசிச்சா அது ஒரு பெரிய ஜோக்கு. மீராக்கும் இதே தாங்க கதை. எப்ப பாரு இன்ஸ்டால ஃப்ரெண்ட்ஸோட ஸ்டோரி போஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது எப்படிதான் இவங்க இப்பெல்லாம் ஸ்பெண்ட் பண்றாங்களோ அப்படின்னு இருந்தது. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. மீரா அவங்களுக்கு இப்படிலாம் நடக்குமோ நடக்காதோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கல. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? மாசத்துக்கு ₹5,000 இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க நம்ம kodeeswari ஸ்டைல்ல. அண்ட் இப்போ அந்த ஒரு ஸ்மால் ஸ்டெப் 25 லட்சத்தி from feeling stuck to building her own wealth.
25 லட்ச ரூபாயா வளர்ந்திருக்கு.
அந்த ஸ்மால் சிப்ல எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. கோடீஸ்வரின்னு சொன்னா அது பிக் சேலரியில இருந்து பெருசா இன்வெஸ்ட் பண்றதுக்கு இல்ல. நீங்க ஸ்மாலா ஸ்டார்ட் பண்ணாலும் ஏதாவது ஸ்மார்ட் பிளானா இம்ப்ளிமெண்ட் பண்றதுதான். லேடிஸ், இப்பதான் உங்க டைம். டிஎம் பண்ணி உங்க 1 கோடி ஜேர்னிய இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி.
ரொம்ப.